முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். 30 ஆண்டுகளுக்கு பின் வரப்போகும் திரிகிரக யோகம் காரணமாக கோடி கோடியாய் பணத்தை குவிக்கப் போகும் அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் என்பதை பார்க்கலாம். பிப்ரவரி 16ஆம் தேதிக்கு பிறகு சூரியன், புதன் மற்றும் சனியின் இணைப்பு காரணமாக ஒரு திரிகிரக யோகம் உருவாகுகிறது. இந்த யோகம் 30 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகுகிறது. இது அனைத்து ராசிக்காரர்களையுமே வெவ்வேறு வழிகளில் பாதிக்கும். பிப்ரவரி மாதத்தில் கிரகங்களின் ராஜாவாக கருதப்படும் சூரியன், கிரகங்களின் இளவரசரான புதன், நீதியின் கிரகமான சனி பகவான் கும்ப ராசியில் ஒன்றாக இணைவார்கள். இதன் விளைவாக தான் சக்தி வாய்ந்த திரிகிரக யோகம் உருவாகுகிறது. இந்த யோகமானது குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட கதவை திறக்கப் போகிறது. எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதில் முதல் ராசி மேச ராசி. திரிகிரக யோகம் 2025 மேச ராசிக்காரர்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் அனைத்தையும் தர இருக்கிறது. எப்படி வருது? திடீரென நிதி ஆதாயங்கள் அனைத்தையும் அள்ளி தர இருக்கிறது. கோடி கோடியாக பணம் மேசராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி 16க்கு பிறகு நடக்கப் போகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே சரியான வாய்ப்புகளை பெறுவதன் மூலமாக பெருமளவில் செல்வத்தை குவிக்கும் வாய்ப்பை மேசராசி அன்பர்கள் பெற உள்ளனர். இந்த யோகமானது மேச ராசிக்காரர்களின் லாபம் மற்றும் வருமான வீட்டில் உருவாகப் போகிறது. வருமானத்தின் மிகப்பெரிய உயர்வு இருக்கும். நீங்களே நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவிற்கு இத்தனை நாட்களாக எவ்வளவு கஷ்டத்தை மேசராசி அன்பர்கள் அனுபவித்து வந்தீர்களோ அதற்கெல்லாம் தலைகீழாக வருமானம் வர இருக்கிறது. நீண்ட நாட்களாக வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு தற்பொழுது நல்ல செய்தி ஒன்று தேடி வர இருக்கிறது. முக்கியமாக வேலையில் அவர்களுடைய கடின உழைப்பு பதவி உயர்வுடன் மரியாதையும் அவர்களுக்கு பெற்றுத்தரும். இது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த நிதிநிலையும் வலுவடைய போகிறது. முதலீடுகள் மற்றும் நண்பர்களின் உதவியால் நீண்ட கால ஆசைகள் அனைத்துமே தற்பொழுது நிறைவேறப் போகிறது. முக்கியமாக பல்வேறு முடிவுகளை நீங்கள் எடுக்கும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அது வெற்றியாக மாற இருக்கிறது. உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நன்மையாக இருக்கிறது. முக்கியமாக மேச ராசி அன்பர்களே, ஒரே ஒரு விஷயத்தை மட்டுமே மனதில் போட்டுக்கொண்டு செய்யலாமா வேண்டாமா, செய்தால் வெற்றி அடையுமா இல்லை என்றால் தோல்வியில் முடியுமா என அந்த விஷயத்தை செய்யாமல், அந்த முயற்சியை செய்யாமல் அப்படியே போட்டு வைத்திருக்கிறீர்கள். தயங்காமல் நீங்கள் செய்யுங்கள். பிப்ரவரி 16க்கு பிறகு உங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. கோடி கோடியாய் நீங்கள் எது செய்தாலும் சரி, அதிலிருந்து மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு லாபம் ஏற்பட்டு கோடி கோடியாய் பணம் மழையானது மேச ராசி அன்பர்களுக்கு குவிய இருக்கிறது. அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களை, திரிகிரக யோகமானது மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை அள்ளி குவிக்கப் போகிறது. மிதுன ராசியின் 9வது வீட்டில் இந்த இணைப்பு உருவாகுகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே அதிர்ஷ்டம் மட்டுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. அதிர்ஷ்டத்தை தவிர வேற ஒரு பேச்சுக்குமே இடமே இல்லை. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே தொலைதூர பயணம் செய்வதற்கான வாய்ப்புகள் தற்பொழுது மிதுனராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. உங்களுடைய மன ஆரோக்கியமானது மிக மிக சிறப்பாக இருக்கும். பல பணிகளை சரியான நேரத்தில் முடிக்க இது உங்களுக்கு உதவியாக இருக்க போகிறது. அரசு பணியில் உள்ளவர்களுக்கு பெரிய பொறுப்புகள் அனைத்தும் இப்பொழுது தேடி வர இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். சமூகத்தில் உங்களுக்கு, அதாவது மிதுனராசி அன்பர்களை, மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் பங்கேற்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி மட்டுமே காணப்படும். உங்கள் துணை உடன் தரமான நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது மிதுனராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அதிர்ஷ்டத்தின் கதவில் சிக்கி உள்ள அந்த மூன்றாவது ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களை, தனுசு ராசிக்காரர்களுக்கு திரிகிரக யோகமானது அமோகமான நன்மைகளை மட்டுமே அள்ளி குவிக்க இருக்கிறது. மூன்று கிரகங்களின் சேர்க்கை ராசியின் 9வது வீட்டில் நடக்க இருக்கிறது. அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் துணை நிற்கும். தனுசு ராசி அன்பர்களே, எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் நீங்கள் தயங்காமல் செய்யுங்கள். உங்களுக்கு அதில் மிகப்பெரிய அளவில் வெற்றியானது காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் தற்பொழுது அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி உள்ளீர்கள். அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான ஒரு பாதையை தற்பொழுது அமைத்து தர இருக்கிறது. இது மட்டுமல்ல, உங்களுடைய பணிகள் அனைத்துமே வெற்றியாகவே மாற இருக்கிறது. சில தனிப்பட்ட அல்லது தொழில்முறை காரணங்களுக்காக பயணம் செய்வதற்கான வாய்ப்புகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது அதிக அளவில் இருக்கிறது. உங்களுடைய மன ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கிறது. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பெரிய உடல்நிலை பிரச்சனைகளும் தனுசு ராசி அன்பர்களை உங்களை நெருங்கவே நெருங்காது. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழல் நிலவுவதால் அவர்களின் பணிகளை உங்களால் விரைவில் முடிக்க முடியும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த யோகம் காரணமாக மிகப்பெரிய அளவில் லாபத்தை ஈட்டலாம். புதிதாக தொழில் தொடங்க வேண்டும் என நினைத்து கொண்டு இருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது அதற்கான சரியான நேரம் வந்துவிட்டது.
புதிய தொழிலை நீங்கள் தயங்காமல் தொடங்கலாம். அப்படி தொடங்கும் பொழுது அந்த தொழில் மூலமாக மிகப்பெரிய அளவில் லாபம் மட்டுமே உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. நன்மையை தவிர வேறு பேச்சுக்கே இடமில்லை. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் தனுசு ராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. பிப்ரவரி 16க்கு பிறகு கோடி கோடியாக பணத்தை நீங்கள் குவிக்க இருக்கிறீர்கள். பண ரீதியாக பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக உங்களை தேடி வர இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் திரிகிரக யோகம். 30 ஆண்டுகளுக்கு பின் நடக்க இருக்கும் இந்த யோகம் காரணமாக உங்கள் வாழ்க்கை அப்படியே உச்சத்திற்கு செல்ல இருக்கிறது என்று சொல்லலாம். தற்பொழுது உருவாக இருக்கின்ற இந்த யோகம் காரணமாக இந்த யோகத்தினால் கோடி கோடியாக பணத்தை குவிக்க போகும் அந்த முதல் ராசி மேச ராசி, இரண்டாவது ராசி மிதுன ராசி, மூன்றாவது ராசி தனுசு ராசி. மூன்று ராசிக்காரர்களுக்குமே சரி, பிப்ரவரி 16 தொடங்கியதில் இருந்து அடுத்து அடுத்து நடக்க இருப்பது அனைத்துமே அந்த அளவுக்கு நன்மைகள் மட்டும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அவ்வளவு கஷ்டம், எதுக்கெடுத்தாலும் பிரச்சனை, குடும்பத்துல எதுக்கெடுத்தாலும் சண்டை, இதை மட்டும்தான் நீங்க கடந்த சில நாட்களாகவே அனுபவித்து வந்திருப்பீர்கள். அதற்கெல்லாமே ஒரு முடிவு தற்பொழுது வந்துவிட்டது என்று சொல்லலாம். இனிமேல் நீங்கள் எது செய்தாலும் சரி நன்மை, என்ன ஒரு இது வேலை தொடங்கினாலும் சரி வெற்றி தான். உங்களுக்கு அப்படி ஒரு அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக அதிர்ஷ்டத்தின் பிடியில் தான் நீங்கள் இப்பொழுது சிக்கி இருக்கிறீர்கள். அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு நன்மை நடக்கும் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். இனிமேல் உங்களுக்கு பண ரீதியாக எந்த ஒரு கஷ்டமும் உங்களை நெருங்கவே நெருங்காது. ஏனென்றால் மூன்று கிரகங்களும் சேர்ந்து உருவாகும் இந்த அதிர்ஷ்டத்தின் விளைவாக உங்களுக்கு மிக பெரிய அளவில் ஒவ்வொரு நன்மைகளாக நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நன்மைகள் மட்டுமே உங்களுக்கு பிப்ரவரி 16க்கு பிறகு நடக்க இருக்கிறது. இந்த நன்மை காரணமாக உங்கள் குடும்பமே ஒரு மகிழ்ச்சியான சூழலை அனுபவிக்க உள்ளனர். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.